Hi friends, welcome to TM. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இடுகுறி பெயர் காரணப்பெயர் அப்படின்னா என்ன, அதோட வகைகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடியே எழுத்திலக்கணம் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அது போக சொல் இலக்கணத்தில் 2 வீடியோ நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? ஸோ அந்த வீடியோ லிங்க் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. அப்போ தான் அதோட கான்செப்டும் தொடர்ச்சியும் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஓகேங்களா? அது போக நம்மளோட Telegram சேனலோட லிங்க் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஜாயின் ஆகாதவங்க ஜாயின் ஆயிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ யூடியூப்ல ஒரு சில டைம் நோட்டிஃபிகேஷன் வரும், வராமலும் இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் அந்த சேனலில் நீங்கள் ஜாயின் ஆகிட்டீங்க அப்படின்னா எல்லா வீடியோஸும் நம்ம போகிற எல்லா வீடியோஸும் அப் டு டேட் உங்களுக்கு வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ எந்த வீடியோவும் மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன பார்க்க போகிறோம், இடுகுறி பெயர் காரண பெயர். ஃபர்ஸ்ட் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ பெயர் சொல் அவை வழங்கும் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா இடுகுறி பெயர் காரண பெயர்னு ரெண்டாக பிரிக்கலாம். ஓகேங்களா? ஸோ பெயர் சொல்ல 6 வகை இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் அதில் தொழிற்பெயரில் 3 வகை இருக்கும், அது எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியாச்சுங்களா? ஸோ பெயர் சொல் அவை வழங்கும் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா 2 வகையாக பிரிக்கலாம். இடுகுறி பெயர் காரண பெயர். ஸோ இடுகுறி பெயரில் 2 வகை இருக்குது, காரண பெயரில் 2 வகை இருக்கும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இடுகுறி பெயர்னா என்னன்னு பார்த்துக்கலாம். முன்னோர்கள். ஸோ முன்னோர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில பொருளுக்கு காரணம் எதுவும் இல்லாமல் அவங்களே ஒரு சில பேர் வச்சு கூப்பிட்டுருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இடுகுறி பெயர் அப்படின்னு சொல்லலாம். முன்னோர் சில பொருள்களை காரணம் கருதாமல் பெயரிட்டு வழங்கினர். ஸோ அதை தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன சொல்லலாம், இடுகுறி பெயர் அப்படின்னு சொல்லலாம். எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா மரம், காடு. ஓகேங்களா? ஸோ மரம் அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு காரணமும் கிடையாது, மரம் அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி காடு அப்படின்னா எந்த ஒரு காரணத்தை வச்சு அது காடு அப்படின்னு சொல்லி சொல்லலை. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இட்டு வணங்கினது தான் பார்த்தீங்க அப்படின்னா இடுகுறி பெயர் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ காரணம் எதுவுமே இல்லாமல் அந்த பொருளுக்கு ஏதோ ஒரு பெயரை வச்சு கூப்பிட்டுருப்பாங்க, அதை தான் நம்ம இடுகுறி பெயர் அப்படின்னு சொல்கிறோம். இதுவே காரண பெயர் அப்படின்னா ஒரு சில பொருளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா காரணம் கருதி பேர் வச்சு கூப்பிட்டுருப்பாங்க, அதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா காரண பெயர். ஓகேங்களா? ஸோ முன்னோர் சில பொருள்களுக்கு காரணம் கருதி பெயரிட்டனர். ஸோ இதை பார்த்தீங்க அப்படின்னா காரண பெயர், ஏதோ ஒரு காரணத்தால் அது வந்து பேர் வச்சு கூப்பிட்டுருப்பாங்க. இது காரணம் இல்லாமையே பேர் வச்சு கூப்பிட்டுருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா நாற்காலி, பறவை, இந்த மாதிரி சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ நாற்காலி அப்படின்னா 4 கால்களை உடையது தான் நம்ம நாற்காலி அப்படின்னு சொல்லுவோம். பறவை அப்படின்னா அது பறக்குது இல்லையா, அதனால தான் அதுக்கு பறவைன்னு பேர். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி கரும்பலகை, கருமைனா என்ன? கரும்னா என்ன? கருமை. ஓகேங்களா? ஸோ கருமையாக இருக்க பலகைக்கு பேர் கரும்பலகை. இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் காரணம் கருதி பெயர் வச்சாங்க. அதை தான் நம்ம காரண பெயர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஓகேங்களா? இப்போ இடுகுறி பெயரை பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டா பிரிக்கலாம். பாருங்க, இடுகுறி பொது பெயர், அதுக்கப்புறம் இடுகுறி சிறப்பு பெயர். ஓகேங்களா? ஸோ காரணம் இல்லாமல் தானே இந்த பேர் வச்சாங்க. ஓகேங்களா? ஸோ பொதுவாக இருக்கிறதுக்கு ஒரு பேர் வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அது பார்த்தீங்க அப்படின்னா இடுகுறி பொது பெயர் அப்படின்னு சொல்லலாம். எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா மரம், காடு. ஓகேங்களா? ஸோ மரம்னா அதில் நிறைய வகையான மரங்கள் இருக்குது. காடு அப்படின்னா நிறைய மரங்கள், செடி கொடிகள் இதெல்லாமே சேர்ந்ததாக பார்த்தீங்க அப்படின்னா காடு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ பொதுவான பேர். ஓகேங்களா? ஸோ இடுகுறியிலேயே பொதுவான பெயர். ஓகேங்களா? ஸோ காரணம் எதுவுமே இல்லாமல் பொதுவாக இருக்கிறதுக்கு பேர் வச்சதா பார்த்தீங்க அப்படின்னா இடுகுறி பொது பெயர். ஸோ இடுகுறி சிறப்பு பெயர் அப்படின்னா பொதுவாக இல்லாமல், ஓகேங்களா, ஸோ குறிப்பாக ஒரு பொருளை மட்டும் உணர்த்துறதா பார்த்தீங்க அப்படின்னா இடுகுறி சிறப்பு பெயர் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? பாருங்க, எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம்? மாமரம், அப்படி இல்லைன்னா வெறும் மான்னு கூட போடலாம். ஓகேங்களா? ஸோ மாமரம் இல்லைன்னா வெறும் மா, அந்த மாதிரி சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா காடு அப்படின்னா கருவேலங்காடு. ஸோ ஒரே தன்மையுடைய எல்லா பொருள்களையும் பொதுவாக குறிக்கிறது தான் பார்த்தீங்க அப்படின்னா இடுகுறி பொது பெயர். ஓகேங்களா? ஸோ சிறப்பு பெயர் அப்படின்னா அதுலேயே, ஓகேங்களா, ஸோ அத்தன்மையிலேயே குறிப்பாக ஒன்று மட்டும் உணர்த்துறது தான் பார்த்தீங்க அப்படின்னா இடுகுறி சிறப்பு பெயர். இதில் மரம் அப்படின்னா பொது பெயர், மாமரம்னு ஏதோ ஒரு மரத்தை மென்ஷன் பண்ணி சொன்னோம் அப்படின்னா அது வந்து சிறப்பு பெயர். காடு அப்படிங்கிறது பொது பெயர், அந்த காட்டில் ஏதோ ஒரு காடு. ஓகேங்களா? ஸோ கருவேலங்காடுன்னு ஒன்றை மட்டும் மென்ஷன் பண்ணுறோம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி சொல்கிறதா பார்த்தீங்க அப்படின்னா இடுகுறி சிறப்பு பெயர். அதே மாதிரி தான் காரண பெயர்லையும் ரெண்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ காரண பொது பெயர், காரண சிறப்பு பெயர். ஸோ இதுவும் அதே மாதிரி தான். ஓகேங்களா? ஸோ அத்தன்மையுடைய பொதுவாக எல்லாம் இருக்கு இல்லையா, எல்லாத்தையும் சேர்த்து பொதுவாக பேர் வைக்கிறதா பார்த்தீங்க அப்படின்னா காரண பொது பெயர். பாருங்க, பறவை, அணி. ஓகேங்களா? ஸோ அணி அப்படின்னா என்ன? அணிகலன்னு சொல்லலாம் இல்லையா? ஸோ அணியிறது தான் பார்த்தீங்க அப்படின்னா அணி அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ பறக்கிற எல்லாத்தையுமே நம்ம பறவை அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ பொதுவாக இருக்க, ஓகேங்களா, அதே தன்மை தான், பறக்கிற எல்லாத்தையுமே சேர்த்து ஒரே பேராக சொல்கிறோம் இல்லையா? ஸோ ஒரே தன்மை இருக்க எல்லா பொருளையும் சேர்த்து பொதுவாக சொல்கிறதா பார்த்தீங்க அப்படின்னா காரணம் பொது பெயர். ஸோ பறவைன்னா எல்லா பறவையும் சேர்த்து சொல்ல, பறக்கிறது எல்லாமே பறவை தான். அணின்னு பார்த்தீங்க அப்படின்னா அணியிறது எல்லாமே அணிகலன் தான். ஓகேங்களா? ஸோ அது வளையல், தோடு, இல்லைன்னா காலணி, எந்த மாதிரி வேணால் சொல்லலாம். எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அணியில் வந்துடும். ஸோ பொதுவாக சொல்கிறதால அணி. இதுவே காரண சிறப்பு பெயர் அப்படின்னா பறவை வந்து காரண பொது பெயரா, இதில் ஏதோ ஒரு பறவையை தனியாக மென்ஷன் பண்ணி சொல்கிறது. ஓகேங்களா? ஸோ மரங்கொத்தி, அப்படி இல்லைன்னா பாருங்க புறா. ஸோ இந்த மாதிரி ஒரு பறவையை மட்டும் தனியாக மென்ஷன் பண்ணி சொல்கிறதா பார்த்தீங்க அப்படின்னா காரண சிறப்பு பெயர். அதே மாதிரி அணி பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்லலாம்? வளையல். ஓகேங்களா? ஸோ அணியில் பார்த்தீங்க அப்படின்னா அணியிறது எல்லாமே அணிதான். ஓகேங்களா? ஸோ அதில் வளையல் அப்படிங்கிறது குறிப்பிட்டு ஒரு பொருளை மட்டும் சொல்கிறோம் இல்லையா? ஸோ அதை தான் பார்த்தீங்க அப்படின்னா காரண சிறப்பு பெயர் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ இடுகுறி பெயர் அப்படின்னா காரணம் எதுவுமே இல்லாமல் பெயரிட்டு வழங்குவதுதான் பார்த்தீங்க அப்படின்னா இடுகுறி பெயர். அதில் பொதுவாக இருக்கிற எல்லாத்தையும் சேர்த்து ஒரே பேராக சொன்னோம் அப்படின்னா அது பொது பெயர். தனியாக அதில் ஒன்றை மட்டும் குறிப்பாக சொன்னோம் அப்படின்னா அது வந்து சிறப்பு பெயர். காரண பெயர் அப்படின்னா அதுக்கு ஏதோ ஒரு காரணம் கருதி பெயர் வச்சுருப்பாங்க, அதை தான் காரண பெயர் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ அதுலேயும் பொது பெயர் சிறப்பு பெயர் இருக்குது. பொது பெயர் அப்படின்னா அதே தன்மையுடைய எல்லா பொருள்களுக்கும் பொதுவாக பெயர் வச்சு சொல்கிறதா பார்த்தீங்க அப்படின்னா காரண பொது பெயர். அதில் ஏதோ ஒன்று குறிப்பாக மென்ஷன் பண்ணி காட்டுறதா பார்த்தீங்க அப்படின்னா காரண சிறப்பு பெயர். ஓகேங்களா? ஸோ இந்த இது எதில் இருக்கும் அப்படின்னா பாருங்கள், 6th book term 3 இயல் 2. ஓகேங்களா? ஸோ இந்த புக்கில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ காரண பெயர் இடுகுறி பெயர் இது ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா 6th book term 3 இயல் 2ல இருக்கும். ஸோ இதுக்கான PDF பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லையும் அதுக்கப்புறம் நம்மளோட Telegram சேனல்லையும் சென்ட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? நீங்கள் ஃபஸ்ட்டு கிளாஸை ஃபுல் அண்ட் ஃபுல் தெளிவாக கவனிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் PDF download பண்ணி பார்த்துக்கோங்க. இன்னுமே உங்களுக்கு தெளிவாக மனசில் பதிஞ்சிரும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதோட பெயர்ச்சொல் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகுது. அடுத்த கிளாஸ்ல வந்து வினைச்சொல் பார்க்கலாம். ஸோ வினைச்சொல்னா என்ன, அதில் என்னென்ன வகைகள் இருக்குது, அது எல்லாமே எடுத்துக்காட்டோட அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். ஓகேங்களா? நம்ம கிளாஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் நினைச்சிங்க அப்படின்னா நம்மளோட Uma TNPSC Maths அப்படிங்கிற சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட வந்து பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது TNPSC எக்ஸாமுக்கு படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்மளோட சேனலை ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேங்களா? ஸோ இந்த கிளாஸ் எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you.